ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் அநேக காரியங்களை இங்கே சோர்ந்து போய் இருக்கீங்க இல்லையா? நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிற காரியத்தில் தேவன் இந்த நாளிலே ஒரு புது பலனை கொடுக்க போகிறார். அந்த புது பலன் உங்களுக்குள்ளாய் கடந்து வரப்போகிறது. ஆண்டவரே, நான் என்ன செஞ்சாலும் என் காரியம் கைகூடி வரலையே, நான் பலனற்று போனேன், நான் சோர்ந்து போனேன், மனம் துவண்டு போயிருக்கிற ஆண்டவரே, என்னை தேற்ற கூட யாருமே இல்லை ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கலங்கி தவித்து கொண்டு இருக்கீங்களா? இந்த நாளில ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை அவர் பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்களில் எந்த காரியத்துல நீ சோர்ந்து போயிருக்கிற, எனக்கு பலனற்று போனேன் ஆண்டவரே என்று சொல்லி நீ புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாயோ, இதனால எனக்கு சத்துவமே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புகிறாயா? இன்றைக்கு அதுல ஒரு புது பலனை அவர் கொடுக்க போகிறார். சத்துவத்தை அவர் பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த காரியம் இதோட முடிஞ்சு போச்சு, இந்த காரியத்துல நான் மீண்டு வரவே முடியாது அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டு இருக்கிறாயா? எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ யோசிக்கிற காரியத்துல ஆண்டவர் புது பலனை கொடுத்து அந்த காரியத்தை நடத்தி கொடுக்க போகிறார். அந்த காரியத்தை அப்படியே உனக்கு வாய்க்க பண்ண போகிறார். நீ கவலைப்படுகிற, அவர் உன்னை பெருக பண்ணுகிற தேவனா இருக்கிறாரு. என் தொழில ஒரு ஆசீர்வாதமே இல்லை, நான் எவ்வளவோ முதல் போட்டுட்டேன், அதுல ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருந்தா நான் போட போட அந்த தொழில் ஆசீர்வாதமே இல்லாம போகுதுன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறியா? இந்த தொழிலை இதோட முடிச்சிட வேண்டிதான், இந்த கடையை மூடிட வேண்டிதான், இந்த பிஸ்னஸை மூடிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, உனக்கு பலன் கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, உன் சத்துவத்தை நான் பெருக பண்ணுகிற தேவனாய் கடந்து வந்திருக்கிறேன். ஏன் கவலைப்படுற? நீ உட்கார்ந்திருந்து ஜெபி. நீ ஜெபிக்கிற ஜெபத்தினால ஆண்டவர் பெரிய காரியங்களுடைய வாழ்க்கையில செய்வார் இல்லையா? இன்றைக்கு நீ ஜெபிக்கிற ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் கடந்து வந்திருக்கிறார். நான் உபவாசித்து தானே ஜெபித்து பார்க்கிறேன்னு சொல்லி சொல்லாதீங்க. இந்த நாள்ல நீங்க ஜெபிங்க, அந்த சோர்ந்து போயிருக்கிற காரியத்தை சொல்லி சொல்லி ஜெபிங்க. ஆண்டவர் உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ண போகிறார். அந்த தொழில் நிமித்தம், அந்த பிசினஸ் நிமித்தம், அந்த கடையின் நிமித்தம் உன்னுடைய ஆசீர்வாதம் பெருக்கத்தை நீ பார்க்க போறீங்க. இந்த நாள்ல இருந்து கண்களை மூடி ஜெபிப்போமா?
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு நீர் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாய் இந்த நாள்ல கடந்து வந்திருக்கீங்கப்பா. இவங்க களைச்சு போயிட்டாங்க, சோர்ந்து போயிட்டாங்க, ஓடி ஓடி தகப்பனே எனர்ஜி எல்லாத்தையும் இழந்து போய் நிக்கிறாங்கப்பா. இன்றைக்கு நீங்க அவங்கள பார்த்து தான் சொல்றீங்க, நான் உன்னை பெருக பண்ண போறேன், நான் உன்னை பெருக பண்ண போறேன்னு சொல்லி அருமையான வார்த்தைகள் மூலமா எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நிலைமையில இருக்கிற பிள்ளைகளை நீர் அப்படியே ஆசீர்வதிக்க போறீங்கப்பா. திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்தரிக்கிறையா, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.